ப்ரோ, அர்ஜென்ட்டாக அண்ணா நகர் போகலாமா?
உக்கார்.
Okay. Slow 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 slow. ஆ ஏய் நிப்பாட்டு நிப்பாட்டு. ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ, முடியல. ஸ்லோ, நிறுத்துறா டேய், நிறுத்துறா. ஆ டேய் நிப்பாட்டுறா டேய், ப்ளீஸ்டா டேய். ஏய் ஒரே பிள்ளடா, நிப்பாட்டுறா டேய், ப்ளீஸ்டா டேய், முடியலடா டேய். Stop stop stop. ஏய் காப்பாத்துங்க, யாரை காப்பாத்துங்க ப்ளீஸ்.
வந்தாச்சு.
அப்பா இந்தாயா காசை புடியா, வண்டியா ஓட்டுறான் கொலகாரன் கொலகாரன்.
கொடு.
தம்பி அர்ஜென்டா டி நகர் போகணும்பா.
ஆ?
போயிடுவோம். போற போக்க பார்த்தா தினம் பல் விளக்கணும் போலக்குதே.
அண்ணா ஆட்டோ வருமா?
உக்காருதல.
ஆ
என்ன தம்பி போலாமா?
போலாண்ணே.
நான் 10 ரூபா கொடுங்கண்ணா.
ஐயா ரொம்ப அதிகம், அதெல்லாம் தர முடியாது.
நான் காலைல இருந்து கேட்குறேண்ணா.
ஆய் இந்தா போ.
நான் தானா 10 ரூபா தானே. அடங்க கசுமால காலங்காத்தால.
Excuse me, can we go to Valsavakkam?
ஆ வணக்கம் தல.
Valsavakkam.
வளசரவாக்கமா?
Yes.
போகலாம் தல.
How much?
காலையிலேருந்து போனி ஆகல, இதையாவது போனி பண்ணும். 5.
5?
Ah Ah
No, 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 no. You can't cheat me. Indians. I know about Indians.
கண்டுபிடிச்சிட்டானே.
I give only 2.
பூலாம் what தல தல.
No, 2, 2 only. 2000. Final 2000.
2000?
Yes.
You our Indian guest. 500 plus 2000, 2500 final rate. Okay.
Final.
ம் ஓகேவா?
Okay.
சிட்டு 1 நிமிட். ஓகே தல.
Thank you.
Valli இன்னைக்கு வீட்டுக்கு வாங்கிட்டு வரேன்டி மல்லி.
Hello.
தல.
I don't have change.
Aha
Can we get change anyway? Change.
Change தானே,
Yeah.
வாங்கிருவோம்.
தம்பி, ஆ, ஆட்டோ வருமாப்பா?
ஏறுங்கண்ணே.
ஆ.
அண்ணே உங்க பேர் என்னண்ணே?
ஆ, விமல்.
விமலண்ணே.
ஆ.
சரிண்ணே.
இந்தாப்பா வச்சுக்கோ.
அண்ணே, இந்த ஞாயிற்றுக்கிழமை அண்ணியோட வந்துருங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஆட்டுக்கால் சூப் வைக்கிறேன்.
சரி. ம் சரி.
ம். அண்ணே, அந்த 2 லட்ச ரூபாய் லோன் பத்தி நினைச்சு கஷ்டப்படாதீங்க.
ஆ ம் ம் சரி.
உங்க நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லதாவே நடக்கும். அண்ணே, உங்க ஒண்ணு வீட்டு சித்தப்பாவோட ரெண்டாவது மையன் இருக்கால, நீங்க சொன்னதுலேயே வெரி இன்ட்ரெஸ்டிங் கேரக்டர் அவர் தான்.
ஆ ஆமாம். ம்
எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு, கேட்டதா சொல்லுங்க.
சரி.
அண்ணே,
ஆ
அண்ணாச்சி கடையில் 95 சென்டிமீட்டர் ஜடி தானே வாங்குறீங்க?
ம்
உங்களுக்கு அது செட் ஆகாது.
ஆ சரி சரி.
100 வாங்குங்க, அது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சரியா?
ம் ம் கண்டிப்பாப்பா.
வரேனே. தம்பி ஞாபகம் வச்சுக்கோங்கண்ணே. ஆ.